தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ சூலூரில் ஒரு வீடு பார்க்கறதுக்கு வந்திருக்கோங்க. கணேஷ் கார்டனில் ஒரு 3 சென்டில் வீடு ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்தேன், இப்போ நேரில் பார்க்குறதுக்கு போகிறோம். வாங்க போவோம். இப்படி தான் போகணும், அப்படியே வாங்க. இப்போ நம்ம போகிற வழிங்க இது. சூலூர்லேருந்து கணேஷ் கார்டன் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். 4.5 கிலோமீட்டர் வருது அந்த வீட்டுக்கு. 4.5-5 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. இப்போ ரோடு, அந்த ரோடெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. பைபாஸ் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. டெய்லியும் அப்டேட் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா சூலூர் இதுதான் பாருங்க, நம்ம விமானப்படை தளம், விமானப்படை தளம் இது. இவர் கீர்த்தனா மெஸ் பார்த்துக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்குங்க, இதுதான் கீர்த்தனா மெஸ்ஸு. இந்த மெஸ் தாண்டி இப்படி போகிறோம். நம்ம போகிற வழி இது. சூலூர்னாவே இந்த விமானப்படை தளம் தானே. பாலாஜி, இல்லை பாலாஜி பேக்கரி. நீங்கள் அடையாளம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பாலாஜி பேக்கரி. போகும்போது அன்னபூர்ணி ஹோட்டல் அப்படி பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க. ஜூம் பண்ணிட்டு அப்படி நார்மலாக கொண்டு வந்து அன்னபூர்ணி சைவம் லெஃப்டில் இருக்குது பாருங்க, அருமையான ஹோட்டலு. அதில் வழியாக போகிறோம் நம்ம. போயிட்டு லெஃப்ட் எடுக்கிறோம். நீங்கள் அடையாளத்துக்கு என்னென்னா, செந்தூர் வெங்காய மண்டின்னு ஒரு போர்டு வச்சு, ஆனால் போர்டு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, எப்படி கண்டுபிடிப்பீங்க? 2 இது வச்சுருக்காங்க ஆர்ச்சு, அதுக்கு நடுவில் உள்ள லெஃப்ட் எடுக்கிறோம். அதாவது வடக்கு நோக்கி திரும்புகிறோம். சூலூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் அப்படியே என்னை பாருங்க. சூலூர்லேருந்து பல்லடம் போகிற வழியில் வரும்போது லெஃப்ட் எடுக்கிறோம். கணேஷ் கார்டனை நோக்கி நம்ம போகிறோம். போகிற வழிங்க இது. இப்போ ஒரு 3 சென்டில் ஒரு வீடு பார்க்குறக்காக போகிறோங்க. 3 சென்டில் ஒரு வீடு, கோவை மாவட்டத்தில் சூலூர் வட்டம் இது. வாங்க பக்கத்தில் சூலூர்லேருந்து 5 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கணக்கு வச்சுக்கோங்க. 5 கிலோமீட்டரில் ஒரு வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக போகிறேன். பாருங்க, இது வெங்காய மண்டி, செந்தூர் வெங்காய மண்டி இது ஆரம்பிச்சிருப்பாங்க இருக்குது. போகிற வழியிலேயே உங்களை வரவேற்கிறது யாருன்னா விநாயகர் கோயில் இருக்கு பாருங்க. கும்பிட்டுக்குங்க. வீடு இது பார்க்கறதுக்கு வர்றவங்களும் சரி, வாங்குறதுக்கு வந்தவங்களும் கும்பிட்டுக்குங்க விநாயகர் கோயில். ஆக்சுவலாக ஷார்ட்ஸ் பார்த்துக்கலாம் நம்ம பெஸ்ட்டாக. ஆனால் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம சொல்ல முடியாது இல்லையா ஷார்ட்ஸில். அது சும்மா ஒரு இதுக்காக தான், ஒரு ட்ரெய்லராக தான் வச்சுக்க முடியும் ஷார்ட்ஸை. இப்போ நம்ம வந்து போகிற வழிங்க இது. இப்படி ஒரு வீதி போகுதுங்களா, இதெல்லாம் 23 அடி ரோடுங்க இது. அங்கேருந்து ரெண்டு ரோடு தாண்டி 3வது ரோட்டில் கட்டாயிரம் வலது பக்கமாக இதில் கட்டாயிரம் பார்த்துக்குங்க. வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லா பக்கமும் பாருங்க, வீடெல்லாம் எந்த மாதிரியான வீடாக இருக்குங்க. அப்படியே ரிவர்ஸ் போகிற லெஃப்ட்லேயும் பாருங்க, லெஃப்ட்லேயும் வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. தெரியுதுங்களாங்க? கத்திரி ப்ளூ கலரில் வீடெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே ஜூம் பண்ணி பாருங்க. ஒரு ஏரியாவில் நம்ம வீடு வாங்குறோம்னா ஓகே. ஒரு ஏரியாவில் நம்ம வீடு வாங்குறோம்னா அப்படியே என்னை பாருங்க. ஒரு வீடு வாங்கினா ஸ்கூல் வசதி இருக்கணும். ஆர்விஎஸ் ஸ்கூல், ஆர்விஎஸ் காலேஜ் பயங்கர ஃபேமஸ்ஸு. அப்புறம் சூலூர் வந்து ஒரு கல்வி நகரம்னே சொல்லலாம். சூலூர் பயங்கரமான ஃபேமஸ்ஸு. தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். அத்திக்கடவு தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் அதே மாதிரி போக்குவரத்துக்கு சொல்லவே வேண்டாம். கோயம்புத்தூர் சிட்டிக்கு ரொம்ப ஒட்டியே இருக்குது. கோயம்புத்தூரில் தொழில் சரி, மருத்துவம், கல்வி, இப்படி எல்லாமே இருக்கிற ஊர் எதுன்னா நம்ம கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூரே தான் இது. கோயம்புத்தூருக்கு 20 கிலோமீட்டருக்குள்ள வருது, அவ்வளோதான். அதனால நீங்கள் தாராளமாக வாங்கலாம். வீடெல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். வீட்டோட அமைப்பு பார்த்தா அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு நம்மளால் ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியும் இல்லையா? இதான் போகிற வழி. மரங்கள் நல்லா வச்சுருக்காங்க பாருங்க. ரெண்டு பக்கமே பாருங்க என்ன மாதிரியான மரங்கள் வச்சுருக்காங்க. பப்பாளி பாருங்க, அப்படியே பாருங்க பப்பாளி எத்தனை. ஆள் இருக்கிறதுனால நம்ம பறிக்க முடியாது. இப்போ வரும்போது கேமரா ஆஃப் பண்ணி வச்சு வரையில் ஒரு பப்பாளி எடுத்துகிட்டு தான் போகிறது கண்டிப்பாக. போகிற வழியில் 3 சென்ட் இடம் நம்ம பார்க்க போகிறோம். வீடெல்லாம் ஒவ்வொரு அமைப்பாக இருக்கு பாருங்க. முன்னாடி கார் பார்க்கிங் நிறுத்திக்கிறாங்க அவங்க. இப்போ நம்ம பார்க்க வந்த வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கெல்லாம் ஒரு சென்டு குறைந்தபட்சம் 10 லட்சத்துக்கு போகுதுங்க இங்கே. உடனே யாராவது தூரத்தில் இருக்கிறாங்கன்னு 10 லட்சமான்னு நினச்சிக்க வேண்டாம். இந்த ஏரியா அப்படி தான் போகுதுங்க. இப்போ சென்னை மவுண்ட் ரோட்டில் ஒரு சென்டு 2 கோடிக்கு போகும் இல்லையா? ஒரு கிராமமாக இருக்கிற ஒரு இடத்துல ஒரு சென்டு 10,000 ரூபாய்க்கு தான் போகும். 10,000 ரூபாய்க்கும் ஒரு சென்ட் கிடைக்கும், 10 லட்சத்துக்கு கிடைக்கும், 1 கோடிக்கும் கிடைக்கும் இல்லையா? இதுதான் நம்ம பார்க்க வந்த வீடுங்க. அப்படியே பின்னாடி அந்த எலிவேஷனை பார்ப்போம். இதான் நம்ம பார்க்க வந்த வீடுங்க. இதான் நம்ம பார்க்க வந்த வீடு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. வடக்கு பார்த்து இருக்குங்க. வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துலலாம் வீடு அப்படியே நொடிக்கு நொடி வீடு ஆகிட்டே இருக்குது பாருங்க. வடக்கு பார்த்த வீடா, பக்கத்தில் தோட்டம், தென்னை மரம் ஆடிட்டு இருக்குது பாருங்க. மெல்லிய காற்று வீசிட்டு இருக்குது, தென்றல் காற்று. காற்றுக்கு தென்னை மரம் ஆடிட்டு இருக்குது. முன்னாடி வீடு ஆகிட்டு இருக்கு பாருங்க. இங்கே முன்னாடி ஆகிட்டு இருக்கு. சுற்றியும் வீடு தான். சூலூர்லேருந்து 5 கிலோமீட்டரில் இப்படி ஒரு வடக்கு பார்த்த வீடு. வடக்கு மட்டும் இல்லை, இது வந்து வடக்கு, இது வந்து வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்து. இது ரோடுங்க. வடக்கு பார்த்த வீடு, இது ரோடு. அப்போது இது தென் வடல் ரோடுங்க. இந்த ரோடு. இது வடக்கு பார்த்த வீடு, இதுவும் ரோடு. இது மேற்கு கிழக்கு ரோடு, இது தெற்கு வடக்கு ரோடு, தென் வடல் ரோடு. இப்போ இது கார்னர் சைட்டு. கிழக்கு பார்த்தும் இருக்குது, கிழக்கு பார்த்து இருக்குது, வடக்கு பார்த்தும் இருக்குது. அப்போ எவ்வளோ அருமையான இடம்னு பார்த்துங்க. வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லையா? வாங்க அப்படியே உள்ளே போகலாம். வீட்டை போய் பார்ப்போம்ல. உள்ளே போகிறோங்க. கதவை திறக்கிறோம். இது வடக்கு வாசலா? வாங்க. செருப்பை கழட்டி விட்டோம், செருப்பு கழட்டி விட்டாச்சு. இப்போ உள்ளே போகிறோம்.
உள்ளே போயாச்சு. வாழ்க வளமுடன். வலது கால் எடுத்து வச்சு நல்லா இருக்குங்களா? வலது கால் எடுத்து வச்சு வந்தாச்சு. இது ஹால். முன்னாடி வந்ததையுமே இது வந்து ஹாலுங்களா? இங்கே வாங்க. இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங், தண்ணி தொட்டி. இது கிழக்கு பார்த்தீங்க. இங்கே கார் பார்க்கிங் இருக்குது. இங்கே கிழக்கு, இது வடக்கு. அப்படி உள்ள வாங்க. முன்னாடி வந்து முன்னாடி உள்ள வந்துட்டீங்களா? ஹால் இது. ஹாலில் டிவி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு சூப்பராக இருக்குதா? ஃபர்னிச்சரோட இருக்குது. ஃபர்னிச்சரோட இருக்கு எங்கள் வீடு. இது வாங்க, மேலே போகிறது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறது. இதெல்லாம் ஃபர்னிச்சர் வைக்கிறதுக்கு உள்ள இருக்கா? ஃபர்னிச்சர் வைக்கிறதுக்கு நல்லது. இது ஒரு பெட்ரூம். கீழே வந்து ஒரு ஹாலுங்க. இது ஹால், இது ஹாலு. இது ஒரு வாங்க அப்படியே கிச்சனா. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம்ல கபோர்டு பாருங்க. இருங்க, லைட் எல்லாம் இருக்குதுங்க. இங்கே பாருங்க, லைட் போட்டாச்சா? அட்டாச் பாத்ரூம் உள்ள பாருங்க, நீட்டாக இருக்குது. நல்லா பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு வச்சுருக்காங்க. அதுபோக அங்கே பாருங்க, கபோர்டு பாருங்க, ஜன்னல். பின்னாடி வீடு தெரியுது, தோட்டம் இருக்குது. மழை லைட்டாக வந்துட்டு இருக்குங்க. இங்கே தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சாச்சு. லைட்டாக மழை வந்துட்டு இருக்குது வெளியில. விட்டாச்சா? அப்படியே பாருங்க. சமையல் கட்டு பார்த்துட்டீங்களா? சமையல் கட்டு பார்த்தாச்சா? சமையல் கட்டில் பாருங்க என்ன வச்சிருக்காங்க. ஒரு கபோர்டு, என்னெல்லாம் வேணுமோ வச்சுக்கலாம். பாருங்க, இது சாப்பாடு செய்யறதுக்கு. இங்கே ஏதாவது தேவையான கடுகு, சீரகம், கொத்தமல்லி என்னென்னலாம் வேணுமோ வச்சுக்கலாம். பாருங்க, அழகழகான பழங்கள்லாம் இது ஓவியமாக வச்சுருக்காங்க பழங்கள்லாம். இது ரெடியாக இருக்குது. தண்ணி ரெடி ரெடி. இப்போ வந்தால் சமையல் நீங்கள் அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்தால் செய்யலாம், சாப்பாடு செய்யலாம் இப்போவே. இப்போ இங்கே சாப்பாடு செஞ்சு இது டைனிங் ரூம் வந்தீங்க, கை கழுவிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிட வேண்டியதுதான். இது ஒரு ஷோகேஸ்க்கு இது வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது ஷோகேஸ்க்கு தான். அடுத்து நம்ம மேலே போக போகிறோம். படி எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. படி நல்லா விலாசமாக இருக்குதுங்க. படி போகலாம். போகும்போது அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போய்க்கலாம். இங்கே ஒரு கிளாஸ் கொடுத்துருக்காங்க, வேடிக்கை பார்த்துக்கலாம்.
வாங்க, கீழே ஒரு வீடு வச்சா கீழே ஒரு வீடு வச்சுட்டு மேலே வாடகைக்கு ஒரு மாதிரி கூட விட்டுக்கலாம். ஆனால் இங்கே வாங்க, ஏன்னா இது வந்து தனி ஃப்ளாட்டாக இருக்குன்னா நம்ம ஒன்றா எடுத்தால் தான் சூப்பராக இருக்கும். வாடகைக்கு வர கனவே வேண்டாம். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ், அருமையான வீடு. வாங்க, இது ஒரு பெட்ரூம். இங்கேயும் கபோர்டு ஃபர்னஸ் எல்லாம் பக்காவாக வச்சிருக்காங்க. எக்கோ வீடு, புது வீடுங்கிறனால காற்று நிற்கவே முடியல, அந்த அளவுக்கு காற்று அடிக்குது ஏரியாவில். இங்கே வருங்க, பக்கத்து வீட்டு பாருங்க. தோட்டமாக இருக்கு சுற்றியும். ஏதாவது சாத்திடுவோம், காற்று மழையும் வருது. அடுத்து இது ஒரு ஹாலா, இது ஒரு பெட்ரூமா. இங்கே வருங்க, இங்கே ஒரு அப்போ கீழே ஒரு பெட்டு, பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாம் இருக்குது. அதே மாதிரி மேலே டபுள் பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு, இங்கே ஒரு பாத்ரூம். வீடு ஃபுல்லாக bathroom, kitchen, hall, double bedroom, இப்படி எங்கே பார்த்தாலும் சூப்பராக இருக்குது. அடுத்தது இங்கதான் முக்கியமானது, வடக்கு பார்த்த வீடு. அப்படியே மேலே இப்படி வந்து நின்றுட்டா அப்படியே இங்கே வரும். இப்படி வந்து நின்றுட்டா அடா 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 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் தோட்டம், கிழக்கு பார்த்தா தோட்டம், வடக்கு பார்த்தாலும் வீடு. வேறு கிளாஸ் நல்லா ஜம்முன்னு இருக்கா? கிளாஸுக்கு அப்படியே கை நீட்டி நல்லா ஜம்முன்னு நின்று பார்த்துக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. அப்புறம் மேலே இன்னும் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக மேலே போகணுன்னா மேலே பாருங்கள், மறுபடி ஒரு கில் இது போட்டிருக்காங்க படிக்கட்டு போகிற மேலே. கொஞ்சம் டர்ராகுதுங்க. இதாங்க இந்த கணேஷ் கார்டனில் 3 சென்டில் வீடு, 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு. சுற்றியும் வீடு, ஒரு பக்கம் தோட்டம், 2 சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டடாக போட்டு கட்டடத்துக்கு சிமெண்ட்டு கம்பி எல்லாமே பிராண்டடு தான். எல்லாம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. மொத்தம் 3 சென்டு. இவங்க சொல்கிற விலை வந்து 72 லட்சம். உட்காந்து பேசினா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 3 சென்ட்டுங்க. ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ், தனி வீடு, ரொம்ப பிரமாதமான வீடு. சுற்றி காம்பவுண்ட் வால் வச்சுருக்காங்க. மொத்தம் 250 அடி போர் போட்டிருக்காங்க. 250 அடியில் போர் போட்டிருக்காங்க. 350 அடி போர் போட்டு 250 அடியில் தண்ணி. 350 அடியில் போர் போட்டு 250 அடியில் தண்ணிங்க.
இதான் இந்த வீடு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க கீழே இன்னொரு ரவுண்ட் போயிடுவோம். பாருங்க, வானத்துக்கும் அந்த அழகுக்கும் இந்த வீட்டுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் 3 சென்ட் 1800 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. மேலே நீங்கள் வேணுன்னா இங்கே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம் துவைக்கிறதுக்கு. அதுபோக உள்ளேயும் பாத்ரூம்லையும் வச்சுக்கலாம். இப்போ பக்கத்துலேயே தோட்டம் இருக்குது பாருங்க. வீடு எல்லாமே சிறந்த வீடுகள் தான் இருக்குது. நல்ல ஒரு அருமையான வீடு தேவைப்படுறவங்களுக்கு பாருங்கள். பக்கத்தில் நம்ம வீடியோ எடுக்கும்போது ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு பாருங்க. அங்கே ஒரு வீடு ஆகிட்டு இருக்குது. சிறப்பான இடம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.
கதவு பூட்டல.